ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை காய வச்சுட்டு அது கூடவே வந்து வெந்தயம் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாமல் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு பழுத்த சின்ன தக்காளியாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா வதங்குறது சைட் பை சைடாக ஒரு லெமன் சைஸுக்கு வந்து புளியை வந்து ஊற வச்சுக்கலாம் ரெண்டு கிளாஸ் தண்ணியில். இது கூடவே வந்து பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இது கூடவே ஆச்சியில் வந்து மீன் குழம்பு மசாலா கிடைக்கிது. அதில் ஒரு பத்து ரூபாய் பாக்கெட் வாங்கி ஃபுல்லாகவே சேர்த்துருக்கேன். ஏன்னா காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து புளியை கரைச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு கரைச்சா கரெக்டாக இருக்கும். இது இந்த மாதிரி திக்காய் வந்ததுக்கப்புறமா மீனை சேருங்க. அப்போ தான் குழம்பு தண்ணி விடாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் கருவேப்பிலை சேர்க்குறத விட இந்த மாதிரி எண்டிங்கில் சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் கவலை மீன் தான் வாங்கிட்டு வந்தோம். ஆக்சுவலாக இது மத்தி மீன், எங்கள் ஊர் சைடில் கவலை மீன் நாங்கள் சொல்லுவோம். இதை உள்ளே போட்டுட்டு நல்லா அமுக்கி விட்டுட்டு சீம் பண்ணி மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா அழகாக குழம்பு ரெடி ஆகிடும். பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்கும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.